புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS. தேனி மாவட்ட மக்கள் நல முன்னேற்றக் கழக நிர்வாகி இல்ல விழாவில் நிறுவன தலைவர் ரா. கணேசன் பங்கேற்பு. தேனி மாவட்டம் கம்பத்தில் மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் தேனி மாவட்ட விவசாய அணி செயலாளர் பி. நாகேந்திரன் அவர்களின் இல்ல விழாவிற்கு மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் ரா. கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த விழாவில் கலந்து கொண்ட நிறுவன தலைவர் ரா. கணேசனுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது மாநில செயலாளர் சந்திரபாண்டியன், மாநில வர்த்தக அணி மாநில செயலாளர் எஸ். மணிகண்டன், மாவட்ட செயலாளர் சுல்தான் இப்ராஹிம், கம்பம் நகர செயலாளர் சின்னசாமி, கம்பம் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், கம்பம் நகர பொருளாளர் கே. மனோகரன், உத்தமபாளையம் ஒன்றிய செயலாளர் மாரிசாமி, உத்தமபாளையம் ஒன்றிய துணை செயலாளர் பாலமுருகன், கடமயிலை ஒன்றிய செயலாளர் கருப்பசாமி, கே. கே. பட்டி பேரூர் கழக செயலாளர் செல்வம், வடுகப்பட்டி பேரூர் கழக செயலாளர் சாத்தாவு மற்றும் மக்கள் நல சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.